Hi students, welcome to Exams Efficient. Exams Efficient இப்பொழுது புதிய பரிமாணத்துடன் உங்களுக்காக சூம் வகுப்புகளை ஆரம்பிக்க உள்ளது. ஸோ நீங்களும் சூம் வகுப்பில் இணைந்து கொள்ள விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் செய்யுங்கள். இன்னும் 50 பேர் மட்டுமே இணைந்து கொள்ள முடியும். நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு பின்னங்கள் தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாங்கள் இப்போ முதலாவது கேள்வியை பார்ப்போம். உருவில் நிலட்டப்பட்ட பகுதி முழு உருவின் என்ன பின்னமாகும்? எங்களுக்கு ஒரு படம் தந்திருக்கிறோம். நாங்கள் பார்ப்போம் இந்த படம் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த படம் 8 சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி நிலற்றப்பட்ட பகுதி முழு உருவின் என்ன பின்னம் என்று. ஆக 8 சம பகுதிகளாக பிரிக்கப்பட்ட இந்த படத்துல எத்தனை பகுதி நிலற்றப்பட்டுள்ளது? இந்த ஒரே ஒரு பகுதி மட்டும்தான் நிலற்றப்பட்டுள்ளது. ஆகவே விடை 8ஆ பிரிச்சு ஒரு பகுதி நிலற்றப்பட்டுள்ளது. ஆகவே 8 மேல் 1. இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். இப்படி ஒரு படம் தரப்பட்டிருக்குது. நிலற்றப்படாத பகுதியின் பரப்பளவு நிலற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவின் எத்தனை மடங்காகும்? நான் இந்த படத்தை பார்ப்போம். இந்த படம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த 10 பகுதிகளில் எத்தனை பகுதிகளுக்கு நிறந்திடப்பட்டிருக்குது? 1, 2. ஆகவே நிறந்தீட்டப்பட்டது 2 பகுதிகள். ஆக 10 பகுதிகளில் 2 பகுதிகளுக்கு நிறந்திட்டப்பட்டா நிறந்திட்டப்படாத பகுதிகள் எத்தனை? நாங்கள் 10ல இருந்து 2 கழிக்கணும். கழிச்சோம்னா 8. ஆகவே நிறந்திட்டப்பட்ட பகுதிகள் 2, நிறந்திட்டப்படாத பகுதிகள் 8. எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா நிலற்றப்படாத பகுதியின் பரப்பளவு நிலற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவின் எத்தனை மடங்காகும்? நாங்கள் ஏற்கனவே கண்டுட்டோம், நிலற்றப்பட்ட பகுதி 2, நிலற்றப்படாத பகுதி 8. இந்த நிலற்றப்படாத பகுதியின் பரப்பளவு நிலற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவின் எத்தனை மடங்கு கேட்கப்பட்டிருக்குது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? இந்த நிலற்றப்படாத பகுதியின் பரப்பளவை நிலற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவால பிரிக்கணும். நாங்க பிரிச்சு பார்ப்போம். 8 8 நாங்கள் 2ஆல பிரிப்போம். ஆகவே ஈர் 4 8 0. ஆகவே எத்தனை மடங்கு? 4 மடங்கு. சரி, நாங்க இப்ப அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
இதுலயும் எங்களுக்கு ஒரு உரு தரப்பட்டுள்ளது. அதுக்கு கீழே பார்ப்போம் கேள்வி. இவ்வுருவில் அரை பங்கு பகுதியை நிலற்ற இன்னும் எத்தனை சதுரங்கள் நிலற்றப்பட வேண்டும்? எங்களுக்கு விட தந்திருக்கின்ற முதலாவது 2, இரண்டாவது 3, மூன்றாவது 4. நாங்கள் பார்ப்போம் இந்த உரு எத்தனை கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் முதல்ல பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த உரு மொத்தம் 8 சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த 8 பகுதிகளில் அரை பங்கு நிலற்றப்பட்டிருக்க வேண்டும் என்றால் நாங்கள் எத்தனை கட்டங்களுக்கு நிலற்றிருக்க வேண்டும்? 8 அரைவாசி 4, 8 அரை பங்கு 4. ஆகவே அரை பங்கு நிலற்றி இருக்கணும் என்றால் நாங்கள் 4 கட்டங்களுக்கு நிலற்றி இருக்கணும். ஆனால் எங்களுக்கு தரப்பட்டுள்ள படத்தில் ஒரு கட்டத்துக்கு மட்டும்தான் நிலற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னும் எத்தனை கட்டங்களுக்கு நாங்கள் நிலற்றினோம் என்றால் அரை பங்கு நிலற்றப்பட்ட உருவை பெறுவோம். எத்தனை நிலற்றணும்? 1, 2, 3. இந்த 3 கட்டங்களுக்கு நிலற்றினோம் என்றால் மொத்தம் 4 கட்டங்கள் நிலற்றப்படும். ஆகவே இந்த உருவிண்ட அரை பங்கு நாங்கள் நிலற்றப்பட்ட உருவாக பெறுவோம். ஆகவே நிலற்றப்பட வேண்டிய சதுரங்களின் எண்ணிக்கை 3. இது உங்களுக்கான நான்காவது வினா. இவ்வுருவில் நிலற்றப்படாத பகுதி எந்த பின்னமாகும்? எங்களுக்கு விட தந்திருக்கிறோம் 3இன் மேல் ஒரு பங்கு, இரண்டாவது விடை 4இன் மேல் ஒரு பங்கு, மூன்றாவது விடை 2இன் மேல் ஒரு பங்கு. நாங்க இப்ப பார்ப்போம் இந்த வட்ட உரு எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த படம் 8 சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 8 பகுதிகளில் எங்களுக்கு கேட்டது நிலற்றப்படாத பகுதி என்ன பின்னம் என்று. ஆகவே பார்ப்போம் எத்தனை பகுதிகளுக்கு நிலற்றேன் என்று. 1, 2, 3, 4. ஆகவே 4 பகுதிகள் நிலற்றப்படாம இருக்குது. ஆகவே 8 பகுதிகளில் 4 பகுதிகள் நிலற்றையில. நாங்க பார்ப்போம் எங்களுக்கு விடையில 8இன் மேல் 4 என்று தரையில. ஆகவே நாங்க விடையில என்று சொல்லி ஃபீல் பண்றதோ இல்ல. நாங்க இந்த 8இன் மேல் 4 எளிய பின்னமாக பிரிக்கலாம். அது என்ன சொல்லி பார்ப்போம். இந்த 8ம் 4ம் வந்து 4இன் மடங்காக இருக்குது. ஆகவே இதை நாங்க 4ஆல சுருக்கலாம். 4ஆல சுருக்கினோம்டா நா 1 4, 8 4ஆல சுருக்கினோம்டா நாவி 2 8. ஆகவே இதுல அரை என்று வந்திருக்குது. எங்களுக்கு விடையில பாருங்க, மூன்றாவது விடையாக அரை பங்கு தரப்பட்டிருக்கிறது.
ஆகவே இதற்கான விடை அரை பங்கு. இது உங்களுக்கான ஐந்தாவது வினா. இது ஒரு படம் தரப்பட்டிருக்குது. அங்கால கேள்வியை பாருங்க. இவ்வுருவின் நிலற்றப்பட்ட பகுதி என்ன பின்னமாகும்? இப்ப படத்தை பார்ப்போம். இது ஒரு சதுரத்தின் படம். இந்த சதுரம் எக்ஸ் வடிவில பிரிக்கப்பட்டிருக்குது. பிரித்ததால எங்களுக்கு 1, 2, 3, 4, 4 பெரிய முக்கோணிகள் இந்த எக்ஸ் வடிவத்தால உருவாகி இருக்குது. ஆனா நாங்க பார்ப்போம், இந்த மேல வந்திருக்கிற இந்த முக்கோணி மேலும் சிறு பகுதிகளாக இரண்டு சிறு முக்கோணிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஆனா மற்ற மூன்று பகுதிகளும் வந்து அவ்வாறு பிரிக்கப்படல. ஆகவே நாங்க என்ன செய்யணும்? ஏனைய மூன்று பகுதிகளையும் இந்த மேலே தரப்பட்டுள்ள இந்த உருவ போல இரண்டாக நாங்கள் பிரிக்க வேணும். இப்ப நாங்க பிரிப்போம். இப்ப நாங்கள் அனைத்து பகுதிகளையுமே ஒரே சம அளவில் நாங்கள் பிரிச்சிட்டோம். இப்ப பார்ப்போம், கேள்வி எங்களுக்கு நிலற்றப்பட்ட பகுதி என்ன பின்னமாகும்? இந்த படத்துல மொத்தம் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. முதல்ல பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. மொத்தம் 8 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதுல எத்தனை பகுதிகள் நிலற்றப்பட்டிருக்குது? 1, 2, 3, 3 பகுதிகள் நிலற்றப்பட்டிருக்குது. ஆகவே நிலற்றப்பட்ட பகுதியின் பின்னம் 8 மேல் 3 எங்களுக்கு மூன்றாவது படியாக தரப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.